இடஒதுக்கீடு போராட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னை வரும் வழியில் நேற்று காலையில் கைது செய்யப்பட்ட பாமகவினர் மாலையில் விடுவிக்கப்பட்டனர். வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக சென்னை நோக்கி வந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே திருச்சி சிதம்பரம் நெடுஞ்சாலையில் பாமகவினரின் ஊர்திகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து புறப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்ததால் ஊர்திகளிலேயே சிறை வைக்கும் நிலை ஏற்பட்டது. சென்னை புறநகர் பகுதிகளில் போராட்டத்துக்கு வந்த ஊர்திகளை தடுத்து நிறுத்தி காவல்துறையினரே போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியதாக பாமகவினர் குற்றம் சாட்டினர்.
அனைத்து சமுதாயத்துக்கும் உரிய கண கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்ற ஒரு நியாயமான ஒரு போராட்டத்தை, அறவழி ஆர்ப்பாட்டத்தை பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தி மக்களுடைய பாதிப்பை ஏற்படுத்திய தமிழக அரசுக்கு வன்மையாக நாங்கள் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
தமிழகம் எங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். காவல்துறை பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஆங்காங்கே மடக்கி வாகனங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
எங்களுடைய உரிமை போராட்டத்தில் கலந்து கொள்ள விடா விடாமல் காவல்துறை எங்களை கைது செய்து கிட்டத்தட்ட பதினான்கு மணி நேரம் அடைத்து வைத்துள்ளது. இதை நாங்கள் தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கைது செய்யப்பட்டவர்களை மாலையில் காவல்துறையினர் விடுவித்தனர். சென்னை சேத்துப்பட்டு சமூக நலக்கூடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பாமகவினர் மாலை ஐந்தரை மணியளவில் விடுவிக்கப்பட்டனர்.
வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டு நடைபெற்ற போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கைதாகி இன்று விடுதலை ஆகி கொண்டிருக்கின்றார்கள்.
இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீடு கேட்டு இன்று மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றது. மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் தலைமையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வன்னியர்களுக்கான இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும்.
சென்னை மடிப்பாக்கத்தில் கைது செய்யப்பட்ட பாமகவினர் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் கடுமையாக நடத்தப்படும் என எச்சரித்தனர்.